நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். சிஎஸ்ஐ காது கேளாதோர் பள்ளியில் R Ashok, V Manitham Murugan, M Subramanian, R Mohandas, M Senthilkumar ஆகியோர் ஏற்பாட்டில் அசைவ உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் குமரேசன், சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான P R Senthilnathan, K K Umadevan, Sivadevkumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் நாகராஜன், ராஜா கானூர், கருப்பையா, ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபிரகாஷ், சிவசிவ ஸ்ரீதர், கோபி, பாரைதாசன், முன்னாள் சேர்மன் ஏ சி மாரிமுத்து, மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.